திருப்பரங்குன்றத்தில் உள்ளது தீபத்தூண் அல்ல, அது எல்லைக்கல் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தர்கா தரப்பு வாதத்தில் திருப்பரங்குன்றத்தில் உள்ளது தீபத்தூணே அல்ல, அது எல்லைக்கல் என தர்கா தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கார்த்திகை தீபம் ஏற்றும் விவகாரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தர்கா தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டு வருகிறது. எந்த இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை கோயில் நிர்வாகம் முடிவு செய்ய வேண்டும் என முன்னதாக தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தர்கா தரப்பு வாதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திருப்பரங்குன்றத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை தீபம் ஏற்றுவதால் மத உணர்வு எப்படி பாதிக்கப்படும் என தர்கா தரப்புக்கு நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் ஆண்டுக்கு ஒரு முறை தீபம் ஏற்றுவதால் எப்படி மத உணர்வு பாதிக்கப்படும் எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். CISF வீரர்களை ஏன் திருப்பரங்குன்றம் மலைக்கு அனுப்பினீர்கள் என்றும் நீதிபதிகள் சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்க முடியாது என தெரிவித்தார்களா எனவும் நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். வழக்கத்தில் உள்ள நடைமுறைக்கு எதிராக நீதிபதி சுவாமிநாதனின் தீர்ப்பு இருப்பதாக அறநிலையத்துறை தரப்பில் வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. வழக்கத்தில் உள்ள நடைமுறைக்கு எதிராக நீதிபதி சுவாமிநாதனின் தீர்ப்பு இருப்பதாக அறநிலையத்துறை தனது வாதத்தை முன்வைத்திருக்கிறது. தனி நீதிபதியின் உத்தரவு நீதித்துறையை மீறிய நடவடிக்கை என்று தமிழக அரசு வாதம் முன்வைத்திருக்கிறது. நீதிபதி GR Swaminathan வரம்பை மீறி செயல்படுவதாக தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. 1892 இருந்த தீபத்தூண் பயன்பாட்டில் தற்போது இல்லை என இந்து சமய அறநிலையத்துறை தெரிவித்திருக்கிறது. 100 ஆண்டுகளாக தீபத்தூண் பயன்பாட்டில் இல்லை என தமிழக அரசு தெரிவித்திருக்கிறது. திருப்பரங்குன்றம் மலையில் கடந்த 100 ஆண்டுகளாக தீபத்தூண் பயன்பாட்டில் இல்லை என தமிழக அரசு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். அதாவது தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவின் பேரில் தற்பொழுது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு குறித்து அரசு தரப்பில் முறையீடு செய்யப்பட்டு அது குறித்து வாத பிரதிவாதங்கள் நடந்து வருகின்றன. இந்த வழக்கில் பிரதான வழக்கில் மேல்முறையீடு நிலுவையில் உள்ள போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தனி நீதிபதி உடனடியாக முடிவெடுக்கப்பட தெரிவிக்கப்பட்டது. RSS ஊர்வலம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் தண்டனை வழங்கலாமே தவிர உத்தரவை வழங்க இயலாது என ஏற்கனவே நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது.
அவமதிப்பு வழக்கில் ஏற்கனவே தெரிவித்த போது கோவில் நிர்வாகம் தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டது என கோவில் நிர்வாகிகள் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். கோவில் தரப்பில் யாரும் ஆஜராகாத நிலையில் தர்காவின் நிலையில் அந்த அருகே உள்ள தூண் இது தீபத்தூண் அல்ல, இது ஒரு எல்லை கல் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் 100 ஆண்டுகளாக இந்த கல்லில் எந்த தீபமும் ஏற்றப்படவில்லை என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதே போல இந்த கல் இது கல்லாகத்தான் உள்ளது. மூலஸ்தானத்திற்கு நேராக மேலாக உள்ள அந்த அந்த உச்சி பிள்ளையார் கோவில் அருகே உள்ள தூணில் மட்டுமே தீபம் ஏற்ற முடியும். அதில் தான் 100 ஆண்டுகளாக தீபம் ஏற்றப்பட்டு வருகிறது. தற்பொழுது பிரச்சனைக்குரிய இந்த இடத்தில் 100 ஆண்டுகளுக்கும் மேலாக தீபம் ஏற்றப்படவில்லை என இந்த அரசு தரப்பில் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து வாத பிரதிவாதங்கள் நடந்து வருகின்றன. தற்பொழுது ராம ரவிக்குமார், அதாவது மனுதாரர், ஏற்கனவே இந்த இடத்தில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என தெரிவிக்கப்பட்ட ராம ரவிக்குமார் தரப்பில் ஆஜராகிய வழக்கறிஞர்கள், அதாவது 5 மணிக்கு முன்கூட்டியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்டதாக கூறியிருக்கிறீர்கள். அவ்வாறு எனில் 6:05 மணிக்கு வழக்கை எடுத்து உத்தரவு நிறைவேற்றப்பட்டதா என கேட்டதில் என தவறு என கேள்வி எழுப்பியிருந்தனர். இது குறித்து CSIF காவல்துறையினர் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே வந்துவிட்டனர். முன்கூட்டியே முடிவு செய்யவில்லை எனில் எவ்வாறு வந்தனர் என அரசு தரப்பில் ஆஜராகி பதில் விளக்கம் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது 100 ஆண்டுகளுக்கு மேலாக தற்பொழுது பிரச்சனைக்குரிய இடத்தில் தீபம் ஏற்றப்படவில்லை என்பதை தெரிவித்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன். மேலும் கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். மதிவாணன், மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீப திருவிழாவை ஏற்றுவது தொடர்பான விவகாரம், அது தொடர்பான வழக்கு விசாரணை குறித்து ஆரம்பம் முதல் தற்போது வரை விரிவா சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கோயில் ஆறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக விளங்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் ஒவ்வொரு கார்த்திகை மாதமும் மலை உச்சியின் மீது தீபம் ஏற்றப்படுவது என்பது வழக்கமாக ஒன்றாக இருந்து வருகிறது. கிட்டத்தட்ட 500 படிகளை கடந்து வரக்கூடிய விநாயகர் கோயில் அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்தில்தான் பல வருடங்களாக அந்த கார்த்திகை தீபம் என்பது ஏற்றப்பட்டு வருகிறது. ஆனால் இந்து மக்கள் கட்சியினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கடந்த பல நூறு வருடங்களுக்கு முன்பாக கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்ட இடம் என்பது இந்த இடம் அல்ல. அதாவது தர்காவை கடந்து செல்லக்கூடிய இடத்தில் தான் கார்த்திகை தீபம் என்பது ஏற்றப்பட்டிருந்தது. மரபுகளுக்கு மாற்றாத இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற காரணத்தினால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற விவாதம் மற்றும் வாதமானது பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில்தான் இந்த வழக்கானது நீதிமன்றம் சென்றது. நீதிமன்றத்திற்கு சென்றதனுடைய அடிப்படையில் நேற்றைய பொழுது நாம் பார்த்தோமானால் கார்த்திகை தீபம் என்பது வழக்குகளின் அடிப்படையில் நாங்கள் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். அதே காரணத்தினால் உரிய இடத்தில் அவர்கள் கேட்கக்கூடிய இடத்தில் விளக்கை ஏற்றுவதற்கு அனுமதி தருகிறேன். இதற்கு தமிழக அரசும் அதே போல காவல்துறையினரும் உரிய பாதுகாப்புகளை வழங்கிட வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவளித்திருந்தார். இந்த உத்தரவு என்பது நேற்றைய பொழுது நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்த்துக் கொண்டிருந்த சூழ்நிலைதான் அங்கே கூடியிருந்த இந்து மக்கள் கட்சியினருக்கும் அதே சமயம் பக்தர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளாக வழக்கம் போல் ஏற்றப்பட்ட இடத்திலே அந்த தீபம் என்பது ஏற்றப்பட்டது. அரோகரா என்ற கோஷத்தோடு அனைத்து பக்தர்களும் அந்த இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று சொல்லி கடுமையான வாக்குவாதங்களையும் வாதங்களையும் போலீசார் முன் வைத்தனர். தடுப்பு வேலிகள் என்பது அமைக்கப்பட்டிருப்பினும் கூட அவர்களை எல்லாம் தடுப்பு வேலிகளை தடுத்து தள்ளிவிட்டு போலீசாரையும் தாக்கிவிட்டு அங்கு செல்வதற்கான முயற்சியில் என்பது ஈடுபட்டார்கள். இருப்பினும் கூட சுதாரித்துக் கொண்ட காவல்துறையினர் உள்ளே செல்வதற்கு யாருக்கும் அனுமதி என்பது தரவில்லை. இதனுடைய அடிப்படையில் தான் தனி நீதிபதியினுடைய அந்த உத்தரவை ஏன் நிறைவேற்றவில்லை என்ற அடிப்படையில் தற்சமயம் நீதிமன்றத்தில் இந்த முதல் வழக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கினுடைய வாதம் பிரதிவாதத்தை நாம் பார்த்தோமானால், திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றுவது குறித்து வழக்கு நிர்வாக நீதிபதி ஜெயச்சந்திரன் மற்றும் நீதிபதி ராமகிருஷ்ணன் அமர்வு முன்புதான் விசாரணைக்கு வந்தது. இன்று பட்டியலில் இடம்பெறாததால் நீதிபதிகள் முன் அரசு தரப்பில் முறையீடு செய்யப்பட்டிருந்தது. முதலில் மதுரை மாவட்டத்தில் விதிக்கப்பட்ட 144 உத்தரவு குறித்து மனுதாரர் வழக்கறிஞரிடம் முறையிட்டார். அப்போது இது குறித்து முறையீடு செய்யப்பட்டுள்ளது. வழக்கு பட்டியலிடப்பட்டவுடன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருந்தனர். அரசு தரப்பு வழக்கறிஞர் ரவீந்திரன் கூறுகையில், நீதிமன்ற அமைப்பு நடவடிக்கை எடுக்க அதிகாரம் கிடையாது, தர்கா நிர்வாகம் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கிறது, அதை கேட்காமல் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை விசாரணைக்கு எடுத்துக் கொண்டனர் என அரசு தரப்பு வழக்கறிஞர் இவ்வாறு வாதங்களை மேற்கொண்டார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுத்த அன்றே தண்டனை வழங்க இயலாது, இதனை சட்டமும் உறுதி செய்கிறது என்று அரசு தரப்பு சொல்லியிருக்கிறது. நீதிபதி மனுதாரர் 10 நபர்களோடு இணைந்து தீபத்தூணில் தீபமேற்ற அனுமதி வழங்கியிருந்தார்கள். மனுதாரர் பெரும் கூட்டத்தோடு சென்று சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளார். அவர் மீதே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட வேண்டும் எனவும் பேரிக்காடுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன, காவலர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றனர், மத பிரச்சனை ஏற்படும் நிலை உருவாகி இருக்கிறது. தமிழக அரசின் அச்சம் உண்மையாகிவிட்டது. CISF நீதிமன்றத்தை பாதுகாக்கவே அவர்களை மனுதாரருக்கு பாதுகாப்பாக அனுப்பியது ஏற்புடையது அல்ல என்று அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்னெடுத்து சென்றனர். CISF பாதுகாப்பு உயர்நீதிமன்றத்துக்கு மட்டுமே, அவர்களின் அதிகாரம் நீதிமன்ற எல்லைக்குள் மட்டுமே, அதை தாண்டி அல்ல என்று அரசு தரப்பு சொல்லுகிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளில் எவ்வாறு நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என்பது குறித்து அரசு தரப்பு பல்வேறு சுப்ரீம் கோர்ட் உத்தரவுகளை சுட்டி காட்டி வாதத்தை முன்வைத்து வருகின்றனர். பிரதான வழக்கு மேல்முறையீடு நிலுவையில் உள்ள போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தனி நீதிபதி உடனடியாக எந்த முடிவும் எடுக்க முடியாது என அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் வாதங்களை மேற்கொண்டனர். RSS ஊர்வலம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் தண்டனை வழங்கலாமே தவிர உத்தரவை வழங்க இயலாது என ஏற்கனவே நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்புகள் நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவை வைத்துக் கொண்டு மனுதாரர் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த முயன்றுள்ளார். கடந்த 12 மணி நேரத்தில் என்ன நடந்தது என்பதை நன்கு அறிவோம் எனவும் நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அரசு தரப்பு வழக்கறிஞர்களுடைய அனைத்து வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் கடந்த 12 மணி நேரத்தில் அங்கே என்ன நடந்தது என்பதை நாங்கள் நன்கு அறிவோம் என நீதிபதிகள் கருத்துக்களை தெரிவித்தனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டும் என தனி நீதிபதி டிசம்பர் 1 உத்தரவு பிறப்பித்திருந்தார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் உத்தரவில் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தர்கா தரப்பில் எந்த மேலும் முறையீடையும் செய்யப்படவில்லை என கூறியிருக்கிறார். கோவில் நிர்வாகம் தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மேல் முறையீடு செய்ய கால அவகாசம் உள்ள நிலையில் அதற்குள் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க இயலாதது என அரசு தரப்பு வழக்கறிஞர் வீர கதிரவன் தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றம் உடனடியாக மத்திய தொழில் பாதுகாப்பு படையை வைத்து தீபத்தூண் தீபம் ஏற்றுவதற்கு எவ்வாறு அனுமதி முடியும் என அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதங்களை மேற்கொண்டார்கள். தீபத்தூண் 100 ஆண்டுகளுக்கு மேலாத கார்த்திகை தீபமேற்ற பயன்படுத்தப்படவில்லை. 1862ஆம் ஆண்டு முதல் வழக்கில் இல்லாத ஒரு விஷயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டிய உத்தரவிட வேண்டிய தேவையில்லை. கார்த்திகை தீபம் ஒரு இடத்தில் மட்டுமே ஏற்றப்பட வேண்டும். இரண்டு இடங்களில் ஏற்றுவது மத நம்பிக்கையை புண்படுத்தும் எனவும் தெரிவித்திருந்தார். திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களில் ஒரு இடத்தில் தானே தீபம் ஏற்றப்படுகிறது. 100 ஆண்டுகள் மலையில் தீபம் ஏற்றப்படவில்லை என அரசு சொல்லுகிறது. இந்த மதம் பல ஆயிரம் ஆண்டு பழமையானது. இந்து அமைப்பு என்று இந்து அமைப்பு வாதிட்டு வருகிறது. மனுதாரருக்கு CSF பாதுகாப்பு வழங்கப்பட்டது ஏற்புடையதல்ல. இரு இடங்களில் தீபம் ஏற்றுவது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல எனவும் அரசு தரப்பு கடுமையான வாதங்களை மேற்கொண்டிருக்கிறது. ஒரு இடத்தில் மட்டுமே தீபம் ஏற்ற வேண்டும், 100 ஆண்டுகளாக இந்த தூணில் தான் தீபம் ஏற்றப்பட்டதாக அரசு தரப்பு சொல்லி இருக்கிறது. நீ திருப்பரங்குன்றத்தில் மதக்கலவரம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக அரசு தரப்பு அச்சமடைந்திருப்பதாகவும் தனி நீதிபதி உத்தரவில் சமூக நல்லிணக்கம் பாதுகாப்பு பாதிக்கப்பட்டதாக அரசு தரப்பு இவ்வாறு பலவேறு வாதங்களை மேற்கொண்டிருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு 5 மணிக்கு எடுக்கப்பட்ட போது கோவில் நிர்வாகம் தரப்பில் யாரும் ஆஜராகி எந்த உறுதியையும் அளிக்கவில்லை. அரசு தரப்பில் முன்கூட்டியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நீதிபதி 6:05 மணிக்கு வழக்கை எடுத்திருக்கிறார். காவல்துறையினர் போதிய பாதுகாப்பை அளிக்காத காரணத்தினாலேயே CISF பாதுகாப்பை வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்த ராம் ரவிக்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதங்களை முன்வைத்திருக்கின்றனர். காவல்துறை பாதுகாப்பு வழங்க இயலாது என தெரிவித்தார்களா என்று நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். அதாவது காவல்துறை பாதுகாப்பை வழங்க முடியாது என்று சொன்னார்களா என நீதிபதி அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதே சமயம் காவல்துறை பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க மறுத்துவிட்டதால் CSF வீரர்கள் அனுப்பப்பட்டனர் என மனுதாரர் ராம ரவிக்குமார் தரப்பு வழக்கறிஞர்கள் வாதங்களை மேற்கொண்டிருக்கின்றனர். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு உத்தரவு நிறைவேற்றப்படவே உறுதி செய்யவே தொடரப்பட்டது. ராம ரவிக்குமார் தரப்பு 5 மணிக்கு முன்கூட்டியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்டதாக கூறியிருக்கிறீர்கள். அவ்வாறெனில் 6:05 மணிக்கு வழக்கை எடுத்து உத்தரவு நிறைவேற்றப்பட்டதா என கேட்டதில் என்ன தவறு என நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். 5 மணிக்கு முன்கூட்டியே நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்டதாக கூறியிருக்கிறீர்கள். அவ்வாறெனில் 6:05 மணிக்கு வழக்கு எடுத்து உத்தரவு நிறைவேற்றப்பட்டதா, இதில் என்ன தவறு இருக்கிறது எனவும் 6 மணிக்கு முன்பே CSF காவல்துறையினர் நீதிமன்ற வளாகத்திற்கு வெளியே வந்துவிட்டனர். முன்கூட்டியே முடிவு செய்யவில்லை எனில் உத்தரவு பிறப்பித்த பின்னர் CSF காவல்துறையினரை அழைத்திருந்தால் அவர்கள் வர குறைந்தது 10 நிமிடங்கள் ஆகி இருக்கும் எனவும், தனி நீதிபதி குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட உத்தரவை நிறைவேற்றுமாறு குறிப்பிட்ட நபர்களுக்கு உத்தரவிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகளை வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தனி நீதிபதியிடம் மேல்முறையீடு தாக்கல் செய்திருப்பதாக குறிப்பிட்டால் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கக்கூடாது என விதி உள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். தனி நீதிபதியின் உத்தரவை எதிர்த்து அரசு தரப்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்ய 30 நாட்கள் அவகாசம் இருக்கக்கூடிய நிலையில் மனுதாரர் ஏன் உடனடியாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை தாக்கல் செய்தீர்கள் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கோவில் நிர்வாகம் தரப்பில் என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது எனவும் நீதிபதிகள் கேட்டிருக்கிறார்கள். கோவில் நிர்வாகம் தரப்பில் யாரும் ஆஜராகவில்லை என மனுதாரர் தரப்பு தற்சமயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த வழக்கானது ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வழக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இந்து மக்கள் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வழக்காக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் வாதம் பிரதிவாதத்தை நாம் பார்த்து வந்தோம் தற்சமயம். அதாவது மிக அற்புதமாக இந்த வழக்கு என்பது சென்று கொண்டிருக்கிறது. வாத பிரதிவாதங்களை முழுமையாக கேட்டிருந்த நீதிபதிகள் இன்று பிற்பகலுக்குள் இதற்கான ஒரு முடிவுகளை எடுத்து தீர்ப்பாக வழங்கலாம். இன்னும் 2 நாட்கள் சாஸ்திரங்களின் அடிப்படையில் தீபம் ஏற்றுவது வழக்கமான ஒன்று. இல்லங்களில் கூட 2 நாட்களுக்கு முன்னும் அந்த தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் என்பது இருந்து வருகிறது. இந்த தீர்ப்பு என்பது இன்றைய பொழுது தனி நீதிபதி சொன்ன இடத்தில் ஏற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அவ்வாறு தீர்ப்பளிக்கிற பட்சத்தில் அதற்கான முன்னேற்பாடுகள் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற பல்வேறு ஆலோசனைகளில் மாநகர காவல்துறையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல 4 முனை, அதாவது மலையை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் மலையை சுற்றளவு இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே CSF வீரர்கள் உள்ளிட்ட தமிழக காவல்துறையினர் ஏராளமான ஒரு பாதுகாப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரை பொறுத்தவரையில் 144 தடை உத்தரவு என்பது இருக்கிற பட்சத்திலும் கூட அங்கே சாமி வேண்டுதல் செய்வதற்கோ சாமி பிரார்த்தனை செய்வதற்கோ எந்தவித தடையும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் பக்தர்கள் அனைவரும் ஐயப்ப சாமி தரிசனம் செய்யக்கூடிய இந்த கார்த்திகை மாலகட்டத்தில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் வருகிற காரணத்தினாலும் சாமி தரிசனம், வணிக நிறுவனங்கள் உள்ளிட்டவைகளெல்லாம் வழக்கம் போல் செயல்பட்டு வருகிறது. ஆனால் பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டு வருகிறது. இன்னும் சில நிமிடங்களில் இந்த பிரசித்தி பெற்ற வழக்கினுடைய முடிவுகள், இறுதியான தீர்ப்புகள் என்னவாக இருக்கும் என்பதை நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. சரவணன்,
மதிவாணன், அரசு தரப்பு, அறநிலையத்துறை, தர்கா மற்றும் மனுதாரர் தரப்பு அவர்களின் வாத பிரதிவாதங்கள் நிறைவு பெற்று தற்போது வழக்கின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த வழக்கில் இன்றைய தீர்ப்பு வழங்கப்படும் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது எத்தனை மணிக்கு என்று எதுவும் குறிப்பிட்டிருக்கிறார்களா?
அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் சிறிது நேரத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தற்சமயம் நாம் மிகச் சரியாத நேரத்தை பார்த்தோமானால் 12:20 நாம் நின்று கொண்டிருக்கிறோம். 1 மணிக்குள் இந்த தீர்ப்பு, அதாவது பிரசித்தி பெற்ற இந்த வழக்கினுடைய தீர்ப்பு உறுதியாக வந்துவிடும் எனத்தான் எதிர்பார்க்கப்படுகிறது. 2 மணிக்கு மேல் மதிய உணவு என்று சென்று விட்டால் நிச்சயமாக அதற்கு பின்பு இந்த தீர்ப்பானது மாலை 4 மணிக்கு தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை குறிப்பிட்ட இடத்தில் தனி நீதிபதி குறிப்பிட்ட இருக்கிற அந்த இடத்தில் தீபம் ஏற்ற சொன்னால் 4 மணிக்கு மேல் இந்த தீர்ப்பு வந்தால் அது பல்வேறு பாதுகாப்பு குளறுபடிகள் ஏற்படும் என்பதற்காக நீதிபதி அவர்கள் இன்னும் ஒரு 2-3 நிமிடத்தில் மற்ற நீதிபதிகளோடு கலந்து ஆலோசித்து விட்டு இதற்கு என்ன விதமான தீர்ப்புகளை வழங்கலாம் என்கிற அடிப்படையில் துல்லியமாக 1 மணிக்கு இந்த தீர்ப்பு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 1 மணிக்கு வருகிற பட்சத்தில் இந்த தீர்ப்பு என்னவாக இருக்கும் என்ற பெரும் எதிர்பார்ப்பும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல நாம் தற்சமயம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலும் கூட ஏராளமான அந்த ஆன்மீக பக்தர்கள் மற்றும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குழுவினர் ஏராளமானோர் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அதே போல திருப்பரங்குன்றம் பகுதியில் நீதிபதி அவர்களுடைய இந்த தீர்ப்பு என்பது அவர்களுக்கு சாதகமாக இருக்கிற பட்சத்தில் இனிப்பு வழங்கி வெடிவெடித்து மிகுந்த மனமகிழ்ச்சியோடு அரோகரா கோஷமிட்டு போன்றவைகளை செய்வதற்கு திருப்பரங்குன்றம் மலைக்கு கீழும் ஏராளமான பக்தர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றனர். அந்த 4 பக்கமும் தடுப்பு வேலி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே சமயம் தமிழக காவல்துறையினரும் ஏராளமான பல்வேறு பாதுகாப்பு பணிகளை செய்திருக்கின்றனர். மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் அந்த 4 மூலைகளிலும் நிறுத்தப்பட்டு அவர்களும் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருக்கின்றனர். நேற்றைய பொழுது ஒரு மிகப்பெரிய கலவரமாக மாறிய இந்த பிரச்சனை என்பது நீதிபதி அவர்களுடைய இந்த முடிவுக்கு பிறகு, இந்த தீர்ப்புக்கு பிறகு அது சாதகமாக அமையுமா அல்லது பாதகமாக அமையப் போகிறதா என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். தற்சமயம் அந்த நடந்திருக்கிற வாதங்கள், பிரதிவாதங்கள், நீதிபதிகள் அவர்கள் கேட்டிருக்கிற கேள்விகளை வைத்து நாம் ஓரளவுக்கு துல்லியமாக கணிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக தீபம் ஏற்றுவதற்கான அனுமதி வழங்கப்படுமோ என மற்ற தரப்பு வழக்கறிஞர்கள் தெரிவித்து வருகின்றனர். தீர்ப்பு அவ்வாறாத்தான் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது எனவும் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த தீர்ப்பினுடைய முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பினுடைய முக்கியமான விஷயங்களை நாம் எதிர்பார்க்கலாம். சரவணன்.
மதிவாணன், நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தீர்ப்பை எதிர்பார்த்து திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் பக்தர்கள் காத்திருப்பதாக அறிய முடிகிறது. இதனை முன்னிட்டு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக எந்த அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, அது குறித்த விவரங்களை விரிவா சொல்லுங்க.
நிச்சயமாக சரவணன், நேற்றைய பொழுது நாம் பார்த்தோமானால் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் அனுமதியோடு இந்த சம்பந்தப்பட்ட மனுதாரரை அழைத்து சென்று குறிப்பிட்ட இடத்தில் தீபம் ஏற்றுவதற்கு வருகை தந்திருந்தனர். ஆனால் வருகை தந்திருந்த பட்சத்திலும் கூட அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மதுரை மாநகர காவல்துறையினுடைய ஆணையாளராக இருந்து கொண்டிருக்கிற லோகநாதன் அவர்கள் அவர்களை அனுமதிக்கவில்லை. நான் அரசினுடைய ஊழியர், அதே காரணத்தினால் எனக்கு செலுத்தி இருக்கிற அந்த உத்தரவுகளை தான் நான் கடைபிடிக்க முடியுமே தவிர உங்களுக்கு நான் நிச்சயமாக எந்தவித உதவிகளையும் செய்ய இயலாது. அதே காரணத்தினால் தயவு செய்து சென்று விடுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் சிஎப் வீரர்களை அழைத்து சென்ற அந்த மனுதாரர்களை பொறுத்தவரையில் கமிஷனரிடம், அதாவது ஆணையாளரிடம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்திருந்தனர். சட்டம் ஒழுங்கு பாதிக்கக்கூடிய இந்த விஷயத்தில், ஒரு மத கலவரத்தை முக்கியமாக பார்க்கக்கூடிய இந்த விஷயத்தில் நான் எந்தவித முடிவும் எடுத்துவிட முடியாது. அரசினுடைய முடிவுக்கு நான் கட்டுப்பட்டவன். அதே காரணத்தினால் என்னிடம் எந்தவித கோரிக்கைகளோ அல்லது என்னிடம் எந்தவித எதிர்பார்ப்புகளோ நடைபெறுவதற்கான வாய்ப்பு கடுகளவும் இல்லை. அதே காரணத்தினால் கலைந்து செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதாவது தற்சமயம் அந்த வாதத்தின் பொழுது கூட அரசு தரப்பு வழக்கறிஞர் ஒரு முக்கியமான வாதத்தை வைத்திருக்கிறார். மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரினுடைய அந்த அதிகாரம் என்பது உயர் நீதிமன்றத்திற்குள் மட்டும்தான், வெளியில் அவர்களுடைய அதிகாரம் செல்லாது என்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த வாதம் என்பதுதான் முக்கியமான வாதமாக பார்க்கப்படுகிறது. நேற்றைய பொழுது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரை நீதிபதிகள் அவர்கள் அனுப்பியிருந்தாலும் பட்சத்தில் கூட உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்கிற அடிப்படையில் தான் இந்த வாதம் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் நீதிமன்றத்திற்குள் உங்களது பாதுகாப்பை வைத்துக் கொள்ளுங்கள். தமிழக அரசினுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை பாதுகாக்கக்கூடிய அதிகாரம் என்பது மத்திய தொழில் பாதுகாப்பு படையினருக்கு கிடையாது என்கிற போர்வையில் தான் அந்த வாதமானது சென்று கொண்டிருந்தது. தற்சமயம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிற பட்சத்தில் அங்கே ஏராளமான சிஎஸ்எஃப் வீரர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரும் காசி விஸ்வநாதர் என்ற, அதாவது மலையின் உச்சிலுக்கு செல்லக்கூடிய ஏராளம் ஒரு 1100 வடிகளை கடந்து சென்றால் அந்த காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு சென்றடையலாம். அந்த இடத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போல 4 முனைகளிலும் போலீசார் இருந்து கொண்டிருக்கின்றனர். தமிழக போலீசாரும் ஏராளமான பல்வேறு பாதுகாப்பு பணிகளை செய்திருக்கின்றனர். இன்றைய பொழுது இந்த இரு நீதிபதிகள் தரக்கூடிய, அமர்வு நீதிபதிகள் தரக்கூடிய தீர்ப்பு என்பதை அரசு ஏற்றுக்கொள்ளுமா, அப்படி இல்லை என்று சொன்னால் மறுசீராய்வு மனு ஏதேனும் அனுப்பப்படுமா என்பதெல்லாம் அந்த சட்ட வல்லுநர்களை கலந்து ஆலோசித்துத்தான் நாம் முடிவெடுக்க முடியும். சொன்னாலும் கூட தற்சமயம் அந்த தனி நீதிபதியினுடைய உத்தரவு என்பது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதை தமிழக அரசும் ஏற்கவில்லை. தற்சமயம் 2 நீதிபதிகளுடைய அந்த அமர்வு என்பது ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? அதற்கு அடுத்தபடியாக அடுத்த சில நொடிகளில் தமிழக அரசினுடைய தரப்பு வழக்கறிஞர் என்னென்ன விதமான முடிவுகளை எடுப்பார்? ஒருவேளை இவற்றை எல்லாம் கடந்து உச்ச நீதிமன்றம் வரை இந்த வழக்கானதை செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? எவ்வாறாக இருந்தாலும் நேற்று பெரிய கார்த்திகை என்று சொல்லக்கூடிய இந்துக்களின் பெரிய ஒளிவிளக்காக இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை பண்டிகையில் அந்த இடத்தில் தீபம் ஏற்றப்படவில்லை. ஆனால் நாம் முன்பே சொன்னது போல் இல்லங்களில் இன்னும் 2 நாட்களுக்கு அந்த தீபம் என்பது ஏற்றப்படும். அதனுடைய அடிப்படையில் நீதிபதி அவர்கள் இன்று உத்தரவளித்தால் நிச்சயமாக தமிழக அரசு மற்றும் தமிழக காவல்துறையினரின் ஒத்துழைப்போடு அங்கே சென்று விலக்கேற்றிவிட்டால் எந்தவித பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பில்லை. ஒருவேளை ஒரு தரப்பு மறுத்தால் கூட மீண்டும் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல அந்த இடத்திற்கு மதத்தை சார்ந்திருக்கிற யாரும், கட்சி தலைவர்களாக இருக்கட்டும் அல்ல மதத்தினுடைய தலைவர்களாக இருக்கட்டும், யாரும் அங்கே வருவதற்கான அனுமதி என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கோயிலில் இருந்து கிட்டத்தட்ட 1 மைல் தூரம் தொடர்ந்து உயர்ந்த கோபுரங்கள் அமைக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. சரவணன்.